வணக்கம் மக்களே. ஒரு கிலோ விரால் மீன் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்பி நான் ஒரு குட்டியை வெட்டி அதில் விரால் மீன்களை பார்த்தீங்கன்னா வளர்த்துக்கிட்டு வந்தேன்.
டி அ
அதில் வந்த லாப நஷ்டங்களை, மீன்களுக்கு வந்த நோய்கள், அதை என்னால் சரி பண்ண முடிஞ்சதா இல்லை அதுவே சரியாச்சா, இந்த மீன்களோட வளர்ச்சிலாம் எப்படி இருக்குதுன்றதுலாம் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக உங்க கூட நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆனால் இந்த மீன்களை பார்த்தீங்கன்னா வியாபாரிங்களே நம்ம கிட்ட இருந்து நானூறுபான்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த மீன்கள் உயிரோடு இருந்தால் தான் இதுக்கு மதிப்பு. இதிலிருந்து நான் தெரிஞ்சுக்கின ஒரு முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே விரால் மீன் ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் தான். ஆனால் இதுங்களுக்கு தீனி போடுறது ரொம்ப கஷ்டம். இதுங்க உயிரோடு இருக்கிறத மட்டும் தான் முதல்ல சாப்பிடும். செத்து போன உணவுகளை இது சாப்பிடவே சாப்பிடாது. இதுங்களுக்கு சரியா உணவு கொடுக்கலன்னா இதோட தலை மட்டும் தான் வளரும். உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வளராம அப்படியே ஒரு ஏலியன் மாதிரி இருக்கும்.
லைவ் டெமோ காட்டுறேன் பாருங்க.
இது வந்து செத்து போன மீன், இதை போட போகிறோம். செத்து போன மீன் அதுக்கு பிடிக்கல
பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி செத்து போன எதையும் பார்த்தீங்கன்னா இந்த விரால் மீன்கள் வந்து சாப்பிட மாட்டேங்குது.
ஹேய்
அதான் வந்து இந்த மீனோட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா மீன் செம்ம ஆக்டிவாக இருக்கும். நம்ம கூட நல்லா பழகும் நண்பர்களே. நம்மளோட மீன் கூட்ட பக்கத்தில் போய் நம்ம நின்னோன்னாவே இந்த மீனும் பார்த்தீங்கன்னா உடனே நம்மளோட எதிர்க்க வந்துடும். இதுங்களை டெய்லி வந்து பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா மைண்டுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இதை நான் வளர்க்குறதுக்கான முதல் காரணமே பார்த்தீங்கன்னா மைண்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக தான். இந்த மீன் வளர்க்க ஆரம்பிக்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அஞ்சுக்கு அஞ்சு சைஸில் ஒரு குட்டையை வெட்டுங்க. அதில் ஒரு இருபதுலேருந்து முப்பது விரால் மீன்களுக்குள்ளே வளருங்க.
ஜம்ப்.
அது கூடவே ஏரியிலிருந்து நிறைய குட்டி மீன்களையும் கொண்டு வந்து விடுங்க. அதை டெய்லி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எவ்வளோ நாளில் வளருதுங்க, அதுங்களுக்கு என்னெல்லாம் நோய் தாக்குது, எவ்வளோ சீக்கிரம் வளருது, நம்மளால இதுங்களை வளர்க்க முடியுமா, மெயின்டைன் பண்ண முடியுமா,
இப்படி எல்லாத்துக்குமான ஒரு புரிதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும்.
ஒரு அளவுக்கு உங்களால் இந்த மீன்களை புரிஞ்சுக்க முடிஞ்சாவே இந்த மீன்களை நீங்கள் தாராளமாக வளர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இதுங்களுக்கு சின்ன சின்னதாக என்னெல்லாம் உணவு கொடுக்கலாமோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் ஷார்ட்ஸில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு மீன்களை பிடிக்கும்னா தாராளமாக போய் செக் பண்ணி பாருங்க. இதுங்க கூட விளையாடுறதே ஜாலியாக இருக்கும். இதுங்க வெட்டுக்கிளி, தும்பி போன்ற எல்லா உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடும். இதோட குட்டையில் எந்த உயிருள்ள பொருட்கள் தவறு விழுந்தாலும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதை அடித்து சாப்பிட்ரும்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, இல்லை ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலும் நம்மளோட வீடியோவுக்கு நல்லதாக ஒரு சின்ன லைக் மட்டும் போடுங்க போதும்.
நம்மளோட நம்மளோட சேனலில் இந்த மீன்களை பற்றி டெய்லி அப்டேட் பண்ண போகிறேன்.
இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மீன்களை தனியாக மட்டும்தான் வளர்க்க முடியுமா,
இந்த மீன்கள் கூடவே இல்லை வேறு ஏதாச்சும் கலப்பு மீன்கள் வளர்க்கலாமான்றதையும் நம்மளோட சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன்.
இந்த ஒரு உணவுக்காக
இந்த மீன்கள் கூடவே ஜிலேபி, வவால், கெண்டை போன்ற மீன்களை வந்து நான் விட்டு பார்க்கலான்னு இருக்கேன். அது கூடவே இந்த மீன்கள் சேர்ந்து வளருதா இல்லை புதுசாக விட்ட மீன்களை இந்த மீன்கள்லாம் சாப்பிடுதான்னு பார்க்க போகிறோம்.
இந்த மீன்
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மீன்கள் வளர்க்குற ஐடியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீன் வளர்க்க போகிற ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவான ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அப்படியே இந்த மீன்களோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் நம்மளோட சேனலில் நிறைய போட்டிருக்கேன், அதையும் கொஞ்சம் போய் செக் பண்ணி பார்த்துருங்க. அப்புறமா இந்த மீன் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்க வரேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். மீன் வளர்க்க போறேன்னு சொல்கிற உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நல்ல லைக்காக பாருங்கள், நல்ல லைக்காக பார்த்து ஒன்று போடுங்க போதும்.